கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நேரத்திலே நம்ம ஒரு பாடலை பாடி தேவ நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். சங்கீதம் அறுபத்தி மூணாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களில் வாசிக்கும் பொழுது, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டது விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமா இருக்கிறது. ஆஹ் இரண்டாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த நேரத்திலே என் மணவாளனே உம்மை நான் தேடுகிறேன் என்று இந்த பாடலை பாடி தேவநாமத்தை மகிமைப்படுத்துவோம். எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் நேசிக்கிறேன், நான் உம்மைத்தான் தேடுகிறேன். எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளமெல்லாம் துள்ளுதையா, உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளமெல்லாம் துள்ளுதையா, உம் அன்பை பாட பாட, உம் அன்பை பாட பாட இதயமெல்லாம் இனிக்குதையா, இதயமெல்லாம் இனிக்குதையா. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் தேடுகிறேன்.
அப்பா, என்னை நேசிக்கிறவர்களை நான் நேசிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லியிருக்கிறீங்களாப்பா. இன்னும் அதிகமாக உம்மை தேட, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் தரித்திருக்க தேவனே எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம் முகம் பார்க்கணுமே, உம் அழகை ரசிக்கணுமே, உம் முகம் பார்க்கணுமே, உம் அழகை ரசிக்கணுமே, உம் பாதம் அமரணுமே, உம் சித்தம் அறியணுமே, உம் பாதம் அமரணுமே, உம் சித்தம் அறியணுமே. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் தேடுகிறேன். என் வாயின் சொற்கள் எல்லாம் ஏற்றனவா இருப்பதாக, என் வாயின் சொற்கள் எல்லாம் ஏற்றனவா இருப்பதாக, என் இதய எண்ணமெல்லாம், என் இதய எண்ணமெல்லாம் உகந்தனவா இருப்பதாக, உமக்கு உகந்தனவா இருப்பதாக, உகந்தனவா இருப்பதாக. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் தேடுகிறேன். அழகெல்லாம் அற்று போகும், உலக எழிலெல்லாம் ஏமாற்றும், அழகெல்லாம் அற்று போகும், உலக எழிலெல்லாம் ஏமாற்றும், உம் அன்பு மாறாதையா, ஒரு நாளும் அழியாதையா. உம் அன்பு மாறாதையா, ஒரு நாளும் அழியாதையா. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். நான் பார்க்கும் பார்வையெல்லாம் ஏற்றனவாய் இருப்பதாக, நான் பார்க்கும் பார்வையெல்லாம் ஏற்றனவாய் இருப்பதாக, நான் நடக்கும் பாதையெல்லாம் உகந்தனவாய் இருப்பதாக, உமக்கு உகந்தனவாய் இருப்பதாக. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன், நான் உம்மோடு தான் இருப்பேன். அப்பா, உலகம் உமது நிச்சயம் ஒளிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான் என்று நாங்கள் வாசிக்கிறோமே ராஜா. எப்பொழுதும் உம்முடைய சித்தத்தை செய்ய நாங்கள் ஆயத்தமா இருக்கணுமேப்பா. சங்கீதம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே தாவீது சொல்லுகிறது போல, என் ஆத்துமாவே தேவனே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். அழகெல்லாம் அற்று போகும், உலக எழிலெல்லாம் ஏமாற்றும், உம் அன்பு மாறாதையா, ஒரு நாளும் அழியாதையா. ஆமாண்டவரே, தாவீது சொன்னது போல என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். இந்த உலகத்துல என் மணவாளன் நீங்க தான் ராஜா. உம்முடைய அன்புக்கு ஈடாக இந்த உலகத்துல ஒன்றுமே இல்லை ராஜா. அழியாத அன்பு, மாறாத அன்பு, விட்டு கொடுக்காத அன்பு. நான் உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மோடு தான் இருப்பேன். எல்லா துதி கன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம்ப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.